பெரிய அளவிலான உற்பத்தி, போட்டியிடக்கூடிய திறன், மதிப்பு கூட்டு பொருட்களை உருவாக்குவதன் மூலமாக வேலை வாய்ப்புகளை உருவாக்குதல் போன்ற இந்த நோக்கங்களை முன்வைத்து மத்திய அரசால உற்பத்தி சார்ந்த ஊக்கத்தொகை திட்டம் செயல்படுத்தப்பட்டு வந்துட்டு இருக்கு. அதாவது PLI அப்படின்னு சொல்லலாம் ஷார்ட்டா. இந்த ஒரு திட்டம் வந்து கடந்த ஆண்டு, அதாவது சில ஆண்டுகளுக்கு முன்னதாகவே தொடங்கப்பட்டு விட்டாலும் கூட இந்த திட்டம் குறித்து பல்வேறு விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டு வந்துட்டே இருந்தது. தொடர்ந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு திட்டத்தினால எல்லா சிறு குறு நடுத்தர உற்பத்தியாளர்களால வந்து ஒரு பலன் அடைய முடியாது அப்படிங்கிற ஒரு காரணத்தினால இதன் மீதான குற்றச்சாட்டுகளும் இந்த ஒரு திட்டத்தை மாற்றி அமைக்க வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கைகளும் முன்வைக்கப்பட்டு வந்துட்டு இருந்தது. இதன் அடிப்படையில மத்திய அரசு இது குறித்து விசாரித்து இது குறித்து ஆய்வையும் மேற்கொண்டு வந்துட்டு இருந்தாங்க. அதன் அடிப்படையில PLI 2.0 அப்படிங்கிற ஒரு திட்டத்தை, அதாவது இந்த திட்டத்தை சற்று மாற்றி அமைச்சு மறுபடியும் இதை வந்து அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க. இந்த ஒரு திட்டத்தின் மூலமாக பார்த்தீங்கன்னா வேலை வாய்ப்புகளை அதிகளவு உருவாக்க முடியும் அப்படிங்கிறதையும் தாண்டி இப்போ ஒரு தொழிலுக்கு நம்ம இன்வெஸ்ட் பண்றோம் அப்படின்னா அந்த ஒரு பணத்தை நம்மளால உற்பத்தி செஞ்சு மறுபடியும் அதை பெற முடியாத ஒரு சூழல் வரும்போது தான் நம்ம வந்து கடனாளியா மாறுறோம். அந்த மாதிரி ஒரு தொழில் முனைவோர் கடனாளியாக மாறக்கூடாது அப்படிங்கிற ஒரு நோக்கத்தின் அடிப்படையிலையும் இந்த மாதிரி உற்பத்தி சார்ந்த ஊக்கத்தொகையை நம்ம கொடுக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோடும் தான் மத்திய அரசு இந்த ஒரு திட்டத்தை செயல்படுத்தியிருக்காங்க. மத்திய அரசு இதுக்காக 4300 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செஞ்சிருக்கிறாங்க. இந்த ஒரு திட்டத்தின் கீழே ஜவுளித்துறையும் வந்து இணைந்திருக்கு. இதன் மூலமாக ஒரு தொழிலை நீங்க தொடங்கணும் அப்படிங்கிறது மட்டும் இல்லாம அந்த தொழிலுக்கான இன்வெஸ்ட்மெண்ட் வந்து நீங்க செலுத்துவீங்க. அந்த இன்வெஸ்ட்மெண்ட் எத்தனை கோடியாக இருக்கு, அதாவது நீங்க எவ்வளவு பணம் செலுத்திருக்கிறீங்கிறத பொறுத்து உங்களுக்கான ஊக்கத்தொகை 3 பிரிவுகளாக வழங்கப்படுது. இந்த ஒரு திட்டத்தின் அடிப்படையில முதலாவது பிரிவுல பாத்தீங்கன்னா நீங்க 15 கோடி ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணி ஒரு தொழிலை தொடங்குறீங்க அப்படின்னா, இல்ல அந்த தொழிலை வந்து அபிவிருத்தி செய்வதற்கான ஒரு சில முயற்சிகளை நீங்க எடுக்கிறீங்கன்னா, அந்த முயற்சிகளை எடுத்ததை அடுத்து நீங்க 30 கோடி ரூபாய் வர்த்தகத்துல ஈடுபட்டீங்கன்னா உங்களுக்கான ஊக்கத்தொகையானது 8% வழங்கப்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இதை அடுத்து நீங்க 15 கோடி இல்லாம 30 கோடி ரூபாயை நீங்க இன்வெஸ்ட் பண்றீங்க, அதன் மூலமாக ஒரு தொழில் தொடங்குறீங்க அப்படிங்கிற பட்சத்துல, அல்லது அந்த தொழிலை வந்து நீங்க மென்மேலும் வந்து வளர செய்வதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்றீங்க அப்படின்னா, இந்த எல்லா நடவடிக்கைகளையும் மேற்கொண்டதை அடுத்து நீங்க அதுல 60 கோடி ரூபாய் வர்த்தகத்துல ஈடுபட்டீங்கன்னா உங்களுக்கான ஊக்கத்தொகையாக 9% ஊக்கத்தொகை வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இறுதியா பாத்தீங்கன்னா 45 கோடி ரூபாய் அளவுல நீங்க உங்களுடைய இன்வெஸ்ட் செலுத்தும் பொழுது, முதலுடன் ஒரு தொழிலை தொடங்கும் போதும் அல்லது அந்த தொழிலை வந்து வளர்ச்சியடைய செய்வதற்கான நடைமுறைகளை நீங்க மேற்கொள்ளும் பொழுதும் கிட்டத்தட்ட 90 கோடி ரூபாய் அளவுல நீங்க வர்த்தகத்துல ஈடுபட்டீங்கன்னா உங்களுக்கான ஊக்கத்தொகையாக 10% வழங்கப்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இதற்கு முன்னதாக, அதாவது ஏற்கனவே இந்த PLI அப்படிங்கிற திட்டம் வந்து செயல்படுத்தப்பட்டு வந்த போது நிறைய கோரிக்கைகளும் நிறைய விமர்சனங்களும் முன்வைக்கப்பட்டது இல்லையா? அன்றைய தினத்துல பாத்தீங்கன்னா தமிழகத்தில இருந்து வெறும் 6 இல்லைன்னா ஒரு 7 நிறுவனங்கள் மட்டும்தான் இதுல வந்து செயல்பட்டு வந்துட்டு இருந்தது அப்படின்னு சொல்லப்பட்டது. ஆனா இப்ப செயல்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய PLI 2.0 அப்படிங்கிற இந்த ஒரு திட்டத்தின் மூலமா எல்லா நிறுவனங்களுமே இதன் மூலமா இணைந்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதாவது சிறு குறு நடுத்தர நிறுவனங்கள் கூட இதன் மூலமாக எளிமையாக இணைந்து கொள்ள முடியும், பயன்பட முடியும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த ஒரு திட்டத்தின் கீழே ஜவுளித்துறையும் கூட மிகப்பெரிய அளவுல பயனடைய முடியும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.